வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்க சொற்பிறப்பியல் பாகம் 8 பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கிரேக்க சொல் காரா. இந்த சொல் ஆட்டோமன் டர்க்கிஷ்ல இருந்து கிரேக்க மொழிக்கு வந்ததாக அறியப்படுகிறது. இந்த சொல்லுக்கு கருப்பு என்ற பொருளும் உள்ளது. தமிழ்ல உள்ள கார் என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். கார் என்ற தமிழ் சொல்லுக்கு கருமை, கரியது என்ற பொருள்கள் உள்ளதால் கார் என்ற தமிழ் சொல் காரா என ஆட்டோமன் டர்க்கிஷ்ல திரிந்து பின் கிரேக்க மொழிக்கு சென்றிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் ஓமியோஸ். இந்த சொல்லுக்கு சிமிலர், அலைக், லைக், அதாவது ஒரே மாதிரி என்ற பொருள் உள்ளது. இந்த சொல் பண்டைய கிரேக்க மொழியிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழ்ல உள்ள உவமை என்ற சொல்லுக்கு Simile, Metaphor, Analogy போன்ற பொருள்கள் உள்ளன. உவமை இரண்டு ஒத்த பொருள்களை ஒப்பிடுவதற்கு பயன்படும் இலக்கிய சொல் ஆகும். கிரேக்க மொழியில் உள்ள கூவத்தா என்ற சொல்லுக்கு சேட், டாக், கான்வர்சேஷன், அதாவது பேசுதல் என்ற பொருள்பட உள்ளது. இந்த சொல் பைசாண்டியன் கிரேக்கத்தில இருந்து வந்ததாகவும் அதுவும் லத்தீன் மொழியிலிருந்து வந்ததாகவும் அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள கூவு என்ற சொல் பறவையின் ஒலி, கூப்பிட, சொல்ல என்ற பொருள்களை கொண்டுள்ளது. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் பொத்தே. இந்த சொல்லிற்கு அட் சம் டைம், அதாவது ஒரு நேரத்தில் என்ற பொருளும் உள்ளதாம். இந்த பொருளும் வென், அதாவது எப்போது என்ற பொருளிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழ்ல உள்ள போது என்ற சொல்லிற்கு அந்த நேரத்தில், எப்போது, அதே நேரத்தில் என்ற பொருள்கள் உள்ளதால் பொத்தே, போது என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள பேரா என்ற சொல்லிற்கு பியாண்ட், அதாவது அப்பால் என்ற பொருள் உள்ளது. இந்த சொல் பெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் பெர் என்ற சொல்லிற்கு முன் என்ற பொருள் இருக்கலாம் என்றே அறியப்படுகிறது. தமிழ்ல உள்ள பெயர் என்ற சொல்லிற்கு உடை, இடமாற்று என்ற பொருள்கள் உள்ளன. ஒரு பொருள் உடையும் போது அந்த உடைக்கப்பட்ட பொருள் மூலப்பொருளில் இருந்து இடம் மாறும், அதாவது மூலப்பொருளை விட்டு நீங்கும், அப்பால் செல்லும். எனவே பெயர் என்ற தமிழ் சொல்லிலிருந்து பேரா என்ற கிரேக்க சொல் உருவாகி இருக்கலாம். மேலும் தமிழ்ல பெருக்கு என்ற சொல்லும் உண்டு. பெருக்கு என்ற சொல்லிற்கு இன்க்ரீஸ், மல்டிப்ளை, அதாவது அதிகமாக்கு என்ற பொருள் உள்ளது. ஒரு பொருள் அதிகமாகும் போதே அது வளரும். அளவுக்கு மீறி வளர்ந்தால் அது இருந்த இடத்தை விட்டு அப்பால் செல்லும்.
அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கிரவி. இந்த சொல்லுக்கு ஸ்கிரீம், ஷவுட், எல் அதாவது கத்துதல் என்று பொருள். தமிழ்ல உள்ள கரை, கரைதல் என்ற சொற்களுக்கு காக்கையின் கூப்பீடு, ஒலித்தல், அழைத்தல், சொல்லுதல் போன்ற பொருள்கள் உள்ளதால் கரை என்ற தமிழ் சொல் மருவி கிரவி என கிரேக்க மொழியில் திரிந்திருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள ஆனோ என்ற சொல்லிற்கு அப்பர், ஓவர் அதாவது மேலே என்ற பொருள்பட உள்ளது. தமிழ்ல உள்ள அண் என்ற சொல்லிற்கும் மேல் என்ற பொருளே உள்ளது. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் காட்டோ. இந்த சொல்லிற்கு டவுன், பிலோ, பினீத் அதாவது கீழே என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள கடை என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். கடை என்ற சொல்லிற்கு கீழ்மை என்ற பொருளும் உள்ளது. கீழ்மை என்பது மதிப்பு குறைந்து தாழ்வான நிலையை அடைதலையே குறிக்கின்றது. எனவே கடை என்ற தமிழ் சொல் காட்டோ என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள மைமு என்ற சொல் குரங்கை குறிக்கின்றது. இந்த சொல் அரபிக்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழ்ல மைமுகன் என்ற சொல் கருங்குரங்கை குறிப்பதால் மைமுகன் என்ற சொல் திரிந்து மைமு என மருவியிருக்கலாம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற கடைசி கிரேக்க சொல் எம்மீஸ். இந்த சொல்லுக்கு வி அதாவது நாம், நாங்கள் என்ற பொருள்களை குறிக்கின்றது. தமிழ்ல உள்ள எம் என்ற சொல் யாம் என்ற தன்மை பன்மை சொல்லாகும். ஆங்கிலத்தில் மீ, அவர் அதாவது நான், எங்கள் என்ற பொருள்களை தருகிறது. எனவே எம் என்ற தமிழ் சொல்லே எம்மீஸ் என கிரேக்க மொழியில் திரிந்திருக்க வேண்டும். இன்றைய பதிவுல கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவுல மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.